வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் Cosmo View சேனல் நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம பேச போகிறது புத்தாண்டை நோக்கி பயணிக்கிற இந்த நேரத்தில் சனி பயிற்சி பலன்கள் two thousand twenty five super எக்ஸ்க்ளூசிவான இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான சனி பயிற்சி பலன்கள். சனி பயிற்சி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களால் உத்து நோக்கப்படக்கூடிய ஒரு பயிற்சி. அதுக்கு பல காரணங்களும் உண்டு. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிரக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய இம்பேக்ட் ஆனது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன கிரகங்கள் மூமெண்ட் போதும் கூட பயங்கரமான மாற்றங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கும். ஒரு ஆண்டி அரசனாகிறதும் அரசன் ஆண்டி ஆகிறதும் கிரகத்துடைய சக்தியினால்தான். இது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் ஏற்கனவே இந்த ஏழரை சனியை அனுபவிச்சுட்டு இருக்கிற கும்பராசி நேயர்களை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, லாஸ்ட் டூ இயர்ஸ்லேருந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற டேஸ்ட்டு வந்து அவங்க பார்த்துருப்பாங்க. இப்போது வருகின்ற March twenty nine two thousand twenty five அன்று கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கிற சனி பகவான் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை எந்தெந்த ராசிகளுக்கு கொண்டு வர போகிறார் அப்படிங்கிறத டூ பன்னெண்டு ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சனி பயிற்சியானது ஏன் வந்து சூப்பர் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறோம், மிக முக்கியத்துவம் வாய்ந்த சனி பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காலபுருஷனுடைய முதல் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷத்திலிருந்து ஆரம்பித்து பன்னிரெண்டு ராசிகள் முடிய மீனத்திற்கு சனி பகவான் தன்னுடைய ஃபஸ்ட்டு சர்க்கிள் லேப்பை முடிகிறார். கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த சனி பகவான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் மீனத்துக்கு வந்தடைகிறார். இது வந்து சர்க்கிளை முடிக்கிற இடம். இதுக்கப்புறம் திருப்பியும் அடுத்த சர்க்கிளுடைய பயணத்தை மேஷத்திலிருந்து ஆரம்பிப்பார். எவ்வளவு சிக்னிஃபிகண்ட்டான இந்த பயிற்சி. அதாவது மோட்சஸ்தானத்தில் வந்து சனி பகவான் தன்னுடைய ஹோல் சைக்கிளை மூணு தலைமுறைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காரு. பார்த்துருங்க. ச நிறைய பேர் இப்போ வேலை செய்யக்கூடியவங்க, திருமணமானவங்க, குழந்தை இருக்கவங்க கூட பிறந்திருக்கவே மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஆரம்பித்தவர் இப்போ தான் தன்னுடைய சைக்கிளை வந்து கம்ப்ளீட் பண்ணுறார். அப்படிப்பட்ட சிக்னிஃபிகண்ட்டான இந்த சனி பயிற்சி பலன்கள் நம்ம பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கு இந்த அற்புதமான Cosmo View சேனல் வாயிலாக நான் வந்து வழங்குவதற்கு பெருமை கொள்கிறேன். சனி பயிற்சியில் முதல் ராசி மேஷ ராசியிலிருந்து தொடங்குவோம். இதுவரைக்கும் சனி பயிற்சி ஆனாலும் இப்போ சனி பதினோராம் பாவத்திலிருந்து பன்னிரெண்டாம் பாவத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் மேஷ ராசிக்கு ஏழரை சனியை ஸ்டார்ட் பண்ணுறார். உங்கள் ராசிநாதன் வந்து செவ்வாய்.
இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு புல்லட் பாயிண்டில் மூணு குவாலிட்டிஸ் இருக்கும். ஒன்று, டாஸ்க் மாஸ்டர்ஸாக இருப்பீங்க. ஒரு எடுத்த விஷயத்தை வந்து முடிக்கிற வரைக்கும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். இது ஒன்று இருக்கும். ரெண்டு, அதிகமாக அவசரப்படுவீங்க. ரெண்டு. மூணாவது, நீங்கள் பிடிச்ச முயலுக்கு மூணே முக்கால் கால். இந்த மூணு குணாதிசயங்களும் மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். இப்போ ஏழரை சனி சேரும்போது செவ்வாய் ராசிநாதன் ஏழரை சனி காம்பினேஷன்ஸ். ஏழரை சனினா என்ன, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏழரை சனியானது அப்படின்னா என்னன்னா, சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அதான் ராசி. சந்திரன்னா என்ன? நம்ம மைண்டு. இப்போ மைண்டை வந்து சனி பிடிச்சாருன்னா அதுதான் ஏழரை சனி. முதல்ல சனி மைண்டை பிடிச்ச உடனே சனி யாருன்னு தெரிஞ்சுக்கணும். சனினா எல்லா விதமான நெகட்டிவிட்டிக்கும் அவர் தான் காரகத்துவம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் காரகத்துவம் வாய்ந்தது சனி பகவான் தான். இப்போ சனி பகவான் ஒரு மைண்டை பிடிக்கிறார் அப்படின்னா முதல்ல என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கே நம்ம எண்ணங்கள், நம்ம மைண்டு ஆப்போசிட்டாக ஒர்க் பண்ணும். ஆனால் அது நமக்கு தெரியாது. அங்கே தான் ஆப்பு வந்து மறைச்சி வச்சு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ரேப் பண்ணி கொடுப்பாங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து சனி பகவான் நம்ம பேச வைக்கிற வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது நமக்கு எதிராகவே நம்மளே பேசிகிட்டே இருப்போம். ஆனால் நமக்கு அது உணர முடியாது. இது ரெண்டு. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கே எதிர்மறையாக செய்வோம். இதையும் நம்ம ரியலைஸ் பண்ண மாட்டோம். இதனால் என்ன பாதிப்பு வரும், அதனால் என்ன அப்படின்னா, ஒரு வாழ்க்கை அமைவது என்பது வாயில் இருக்கு வார்த்தைன்னு சொன்னால் வார்த்தையில் இருக்கு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வந்து ஒவ்வொருத்தருக்கு மாறக்கூடிய காரணம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. சரியான நேரத்தில் சரியான வார்த்தையை பிரயோகப்படுத்துவதன் மூலியமாக வாழ்க்கை மேலேயும் போகும், கீழேயும் வரும். இதுதான் உண்மை. இப்போ இந்த இது எவ்வளோ முக்கியம் பாருங்கள். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறோம். அந்த எண்ணங்களில் தான் வார்த்தையுடைய அப்பா யார்? எண்ணம். அந்த எண்ணங்கள் தப்பாக போகும்போது வார்த்தை கண்டிப்பாக தப்பாக தான் வரும். முதல் கோணல் முற்றிலும் கோணல் சொல்கிறோம். இப்போ மேஷராசிக்காரர்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஃபஸ்ட்டு பேசுகிற போது வார்த்தையை உன்னிப்பாக கவனித்து பேசணும். இது அலர்ட்டு. உடனே நெகட்டிவிட்டியாக பேசுகிறார் சார், ஐயோ அப்படிலாம் பேச. சனி ஏழரை சனினா எதை எதை ஆன்டிசிபேட் பண்ணணுமோ அதை மட்டும் தான் ஆன்டிசிபேட் பண்ணணும். சனி ஏழரை சனி வருவார், நமக்கு வந்து ராஜ பதவியை கொடுப்பாரு, நம்ம குலாப் ஜாமுன்லாம் வச்சு வெண்ணிலா ஐஸ்கிரீமில் கொடுப்பாருலாம் நினைக்க முடியாது. ஏழரை சனினா அவருடைய வேலை என்னவோ அதை தான் அவர் செய்வார். ஸோ நம்ம எதை ஜாக்கிரதையாக இருக்கணும், எதில் அமைதியாக இருக்கணும், எப்படி செஞ்சுக்கணும், எப்படி தீர்வு அப்படிங்கிறதுக்குள்ளே போகணுமே தவிர பிரச்சனை எனக்கு எதுவுமே கிடையாது, நான் எஸ்கேப் ஆகிடுவேன், இந்த மென்டாலிட்டி வந்து நமக்கு ப்ராப்ளத்தை இன்னும் அதிகப்படுத்தலாம். ஆக பிரச்சனையை முதல்ல அக்செப்ட் பண்ணணும், உணரணும், அதற்கு உண்டான தீர்வில் இறங்கணும். இப்போ அடுத்தது பேசுகிற வார்த்தைகள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பேசணும்னு சொன்னேன். செய்யும் போது ஒரு புதிய முயற்சிகள் எதையுமே ஈடுபடக்கூடாது. அடுத்த ஒரு ஏழரை வருஷ காலங்களுக்கு அமைதியாக தான் போகணும். நான் சார் ஏழரை வருஷம் ஒரு வாழ்க்கையில் போயிடுச்சுன்னா நம்ம என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு பெரிய ஆளாக வரத்துக்கு ஏழரை வருஷம்லாம் தேவையில்லை. அப்படி சொடுக்கிற நேரத்தில் கூட வர முடியும். டைமும் நேரமும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு மனிதன் சாதாரணமாக இருக்கிற நிலைமையிலேருந்து உச்சக்கட்ட இதில் வந்து இன் நோ டைம் அவங்க வந்து உட்கார முடியும். அதனால் அந்த நம்பிக்கை, ஏற்கனவே நீங்கள் செயல் வீரர்கள் வேறையா, அதனால் முடியும். ஸோ பொறுமை பொறுத்தார் பூமி ஆழ்வார். இந்த பொறுமையில் இன்னொரு விஷயமும் இருக்குது.
நிறையா விஷயங்களில் நம்ம லைஃப்பில் நம்ம நினைக்கிறோம் இதை பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். சில விஷயங்களை பண்ணலைன்னா அதை விட நல்லாயிருக்கும். இப்போ எங்கே வந்து பிரேக்கு, எங்கே வந்து ஆக்சிலரேட்டரு, எங்கே வந்து கிளச்சு, இதை பிடிக்கணுன்றது தெரிஞ்சால் தான் வாழ்க்கைங்கிற காரை நம்ம நல்லா ட்ரைவ் பண்ண முடியும். ஸோ இதுதான் மெயின். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி வர்றதுனால மேஷராசி ரொம்ப ஒரு விஷயத்தை கேர்ஃபுல்லாக இருக்கணும். எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயர்ஸு, அதாவது ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி போயிட்டுருக்கோம், சின்னதாக சண்டை சச்சரவு எல்லா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லேயும் வரும். உடனே நம்மால் என்ன பண்ணுவாங்கன்னா, யார் வந்து நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க, உடனே அவங்க தான் தெய்வம் அப்படி தான் தோணும். அப்படி தான் வந்து எல்லார் மனசுலையும் தோன்றது இயல்பு. தப்பி தவறி அதுக்குள்ளே நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புன்றதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் விரைவிலேயே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அடுத்த ஸ்டேஜுக்கு ப்ரமோட் ஆகி லவ்வாக மாறி அது உங்களுடைய மானத்தை வாங்கி ஒரு ஸ்டேஜில் அவங்களும் இல்லை இவங்களும் இல்லை யாரும் விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், லைஃப்பில் எவனாக இருந்தாலும் ஏதோ ஒரு ட்ராப்பில் ஏறுவான் இறங்கிடுவான். இது அப்பா அம்மாலேருந்து பொருந்தும். எல்லாருமே ஒரு ஸ்டாப்பிங்கில் ஏறுவாங்க இறங்குவாங்க. இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக நீங்கள் மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் கொடுக்கல் வாங்கல, விரயஸ்தானத்தில் சனி வர்றதுனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். உங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதாவது டயபெட்டிஸ், பிளட் ரிலேட்டட் இஷ்யூஸ் வரக்கூடிய வாய்ப்புகள், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ், வெளில சாப்பிட்றத கம்மி பண்ணணும், வீட்டில் சாப்பிட்றத அதிகப்படுத்தணும். உங்கள் வேலையை சும்மா குதிரைக்கு லகான் மாட்டின மாதிரி நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுட்டு போகணுமே தவிர இப்படி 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 பண்ணீங்கன்னு சொன்னால் அதோடைய பலன்கள் வந்து நமக்கு தான் பாதகமாக இருக்கும். இப்படி நண்பர்கள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், வேலை மாற்றங்களை இப்போ செய்யக்கூடாது, தன்னாலவே வரும். வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறது, இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வரன் தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக, சாதாரணமாகவே இந்த லைஃப் பார்ட்னர் இப்போ தேர்ந்தெடுத்துக்குள்ளேயே நம்ம லைஃபே போகுது. ஆனால் நீங்கள் வந்து லைஃப் பார்ட்னரை இன்னும் எக்ஸ்ட்ராவாக ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்கணும். அதை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் ஒரு சான்ஸ் தான். திருப்பி என்னென்னா கோர்ட்டில் வந்து பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்குது, ஐம்பது ரூபா ஜோசியரை பார்த்துட்டேன், பத்தாம் நாள் கேஸு கோர்ட்டில் இருக்குன்னு ஆயிரும் கல்யாணம் பண்ணி. ஸோ அதனால் அந்த போலீஸு வக்கீல் உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வீடு வாங்கிடுவாங்க உங்கள் பேரை சொல்லி. அதை நீங்கள் பண்ணக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும்னு. ஒரு தடவை இந்த இந்த going gets tough, the tough gets going அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த மாதிரி வந்து ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் உங்களோட தாரக மந்திரம் என்ன? பொறுமை, கவனம், நிதானம். நோ புதிய முயற்சிகள், கெட்டதை ஆன்டிசிபேட் பண்ணோம். தீர்வு பரிகாரம் என்ன? கண்டிப்பாக முடிஞ்சால் திருநள்ளாறில் போய் நலத்தீர்த்தத்தில் குளித்து தர்பாரண்யேஸ்வரர் வந்து அபிஷேகம் பண்ணி, சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய கோவிலில் வெளில வந்தப்புறம் பிச்சைக்காரர்கள், ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் செய்யணும். இந்த சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் தர்மம் தான் மெயின். யாராவது நீங்கள் தர்மம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பொழைச்சிங்க, ப்ளீஸ் ஆகிடுவார். அதை தவிர விட்டுட்டு நான் வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு பரிகாரம் பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். யாருன்னா பரிகாரம் யார் உங்களுக்கு பண்ணி தராரோ அவருக்கு நல்லாயிருக்கும், உங்களுக்கு நல்லா இருக்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களால் இயன்ற இந்த பத்து வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவிகள், அதாவது டெய்லி ஆடை நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறது, இது மாதிரி ஒரு உங்களால் முடிஞ்சது. சார் என்கிட்ட வந்து இருபது கோடி ரூபா சொத்து இருக்குது சார், நான் இரநூறுவா ஹெல்ப் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுக்காகவே சனீஸ்வர பகவான் ஸ்பெஷல் டைம் போட்டு வந்து உங்களை அடிப்பார். அதனால் உங்கள் சக்திக்கேற்ப உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். இதை தான் வச்சுக்கணும். முக்கியமாக சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரம்னு இருக்குது. ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயா ஆத். இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கும். இறைவன், பக்தி, கமிட்மெண்ட், இது மூணு தான் உங்களுடைய தாரக மந்திரம்.